வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வருமான வரி செலுத்தும் முறை மாறப்போகிறது, நிதியமைச்சர் கொண்டு வந்த புதிய சட்டம் அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்திங்கன்னா, வருமான வரி நம்ம வந்து மாதம் மாதம் சம்பாதிக்கும் வருமானத்துக்கு வந்து நம்ம அரசுக்கு வந்து வரி செலுத்தணும். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வரக்கூடிய நிதி ஆண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா வருமான வரி செலுத்துறது வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாற்றங்கள் கொண்டுட்டு வந்திருக்காங்க. அது என்ன மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த முறை இந்த மாதிரி வந்து இல்லை, கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா 2.5 லட்சம் ரூபாய் ஆண்டு வருமானம் வாங்குறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு வருமான வரியும் செலுத்த தேவையில்லை. 2.5 லட்சம் டு 5 லட்சம் வாங்குறவங்க 5% வந்து வரி செலுத்தணும். 5 டு 10 லட்சம் வாங்குறவங்க வந்து 20%மும், 10 டு 30 லட்சம் வாங்குறவங்க வந்து பார்த்தீங்கன்னா 10 லட்சம் ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்க பார்த்தீங்கன்னா 30% வந்து வரி செலுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவே இப்போ புதிய அப்டேட்டாக என்ன கொண்டு வர போகிறாங்கன்னா, அதே தான் 2.5 லட்சத்துக்கு கீழே வாங்குறவங்களுக்கு வந்து எந்த ஒரு இதுவும் இல்லை. 2.5 லட்சம் டு 5 லட்சம் வாங்குறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5%மும், 5 டு 7.5 லட்சம் வாங்குறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10% வரி செலுத்தணும். 7.5 லட்சத்துலேருந்து 10 லட்சம் வாங்குறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 15% வரி செலுத்தணும். 10 டு 12.5 லட்சம் வாங்குறவங்க வந்து பார்த்தீங்கன்னா 20% வந்து வரி செலுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடந்த வரி செலுத்தும் முறையில் வந்து பார்த்தீங்கன்னா 80C 80D அப்படிங்கிற திட்டம் வந்துச்சு. இதன் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா வரி செலுத்துறது வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இந்த புதிய அப்டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நிபந்தனையுமே இல்லை. அவங்க வந்து அந்த அமௌண்ட்டுக்கான வரி கட்டாயம் செலுத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க மக்களே. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிடுங்க. நன்றி மக்களே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.
I don't understand your jokes, man. Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.